துன்மார்க்க வழி இல்லாம, அக்கிரமக்காரங்க நினைவு இல்லாம, நீங்க ஆண்டவருடைய வார்த்தையின்படி செவி சாய்ச்சி நீங்க உள்ள என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்கிற தேவனாகவே இருக்கிறார். நான் சொல்லல, வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஏழாம் வசனம் என்ன சொல்லுது பாருங்க. நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழு, அருமையான வார்த்தை. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருப்பான். பகல் பா சொல்லுங்க, அவன் உங்கள் இருதயத்தின் நினைவு எப்படியோ சொல்லுங்க, உங்கள் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே நீங்க இருப்பீங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நீங்க மூ மூணு யோவான் புதிய ஏற்பாட்டுல படிச்சு பாத்தீங்கன்னா, ஆமென், உன் ஆத்தும வாழ்கிறது போல எல்லாவற்றையும் வாழ்ந்து நீ சுகமாயிரு. ஜீவு மலை இது நடக்காது. உள்ள என்ன இருக்குதோ அப்படிதான் உங்க வாழ்க்கை இருக்கும். எது பேர் ஆமென் சொல்றீங்க? மத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டுக்கின்னு, மத்தவங்க பார்த்து வயித்தெரிச்சல் பட்டுக்கின்னு, மத்தவங்களை கரிச்சு கொட்டிக்கின்னு, மத்தவங்களை சபிச்சுக்கின்னு, மத்தவங்க பரியாசம் பண்ணி கொண்டிருந்தீங்கன்னா, நீங்க யாருன்னா ஒருத்தரை பரியாசம் பண்ணீங்கன்னா நமக்கு தெரியாம யாரோ ஒருத்தர் பரியாசம் பண்ணி கொண்டிருப்பார்கள். நான் இந்த உலகத்துல பார்க்கிற பாருங்க, எத்தனை காரியங்களை பார்த்து கொண்டிருக்கேன்.